ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆர் ஆர்கே அனிமே லவர். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓகேவா நண்பர்களே? என்னடா ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட காணும், எங்கடா போனா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. எனக்கும் மன வருத்தமாக தான் இருக்குது, வீடியோ போட முடியாமல் போச்சு. அதனால் மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. அதனால் மன்னிப்பு கேட்குற விதமாக கொஞ்சம் பெரிய வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோ பார்த்தா ஏதோ ஒரு பில்டிங் மட்டும் இருக்குது, அங்கே படுத்துக்கிட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்கான். ஆ அங்கிட்ட முக்கு இங்கிட்ட முக்கு, எப்பா என்ன சுகமாக இருக்குது அப்படின்னு ஹீரோ நல்லா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு நல்லா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு அழுத்த அழுத்தம் பாருங்க, ஹீரோவுக்கு பயங்கரமாக வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அடி ஆத்தாடி என்ன இப்படி வலிக்குது, நம்மளோட ஸ்கில்லை மாற்றுறதுனால நம்மளோட உடம்பு இப்படி மாறுமா, அதோட என்னோடய ஸ்கில்லுக்கு ஏற்ற மட்டும் என்னோடய உடம்பு மாறுதா, இதுக்கு நிறைய பெனால்ட்டி இருக்கும் போலயே, இப்போ என்ன பண்ணுறது, நான் எத்தனை ஸ்கில் பயன்படுத்தினாலும் அத்தனை ஸ்கில்லுக்கான பெனால்ட்டி எனக்கு வரும் போல் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அதனால் ஒவ்வொரு ஸ்கில்லையும் எப்படி பயன்படுத்தணும் நம்ம பார்த்து பயன்படுத்தணும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு கீழே ஏதோ பார்க்குறான். எவனோ ஒருத்தன் படுத்து கிடக்கான். ஹீரோ அவனை பார்த்து சொல்கிறான், அடாச்சே சூப்பர் ஹியூமன்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அவங்கள நம்பினதுனால அவங்க என்ன நல்லா சொகுசாக வாழ்கிறாங்க போல் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருப்பான். நம்ம ஆனால் ஒரு வழியாக எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனால் நம்மளோட ஸ்ட்ரென்த் ஒன்றையும் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம பிழைக்கிறது, நம்ம அதுக்கு வேறு ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு வில்லத்தனமான சிரிப்பு சிரிக்கிறான் ஹீரோ. நம்மளுக்கு தேவையானது தான் இங்கே நிறையா கிடைக்குமே, நம்ம வாங்க வேண்டியது தான் அப்படின்னு ஹீரோ யோசிக்கிறான். ஹீரோ வந்து விற்கிறது வாங்குறது இது மட்டும் ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டுருக்கான் ஹீரோ. அங்கே போயிட்டு ஹீரோவும் உள்ளே போயிடறான். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேட்குது, ஆமாம் நீங்கள் ஏதாச்சும் விற்கிறது வந்திருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும் போது ஹீரோ சொல்கிறான், நான் இங்கே சில மான ஸ்டோனை விற்க வந்திருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோ ஒரு மாதிரியாக ஒரு கேவலமான பார்வையில் பார்க்குறா அந்த கடைக்காரி ஹீரோவை பார்த்து. அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்து எந்த ஒரு ஜீரோ லெவல் மானாக்கோரையும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே, ஆ அது எனக்கு நல்லா தெரியுமே, ஆனால் நான் விற்க வந்த விஷயமே வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேக்குள்ளேருந்து ஒன்று எடுக்கிறான். அதை பார்த்து என்னது இது, இந்த மானாக்கோர், இந்த மானாக்கோர் பார்த்தா செகண்ட் லெவல் மானாக்கோர் மட்டும் தெரியுது. ஆமாம் செகண்ட் லெவல் மானாக்கோர் உங்ககிட்ட அப்புறம் வந்துச்சு. ஆமாம் இது செகண்ட் லெவல் மானாக்கோர் தான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சி பார்க்குறான். அடச்சை நான் பட்டப்பாடி எனக்கு தானே தெரியும், ஹோட்டல் ரூமில் உட்காந்து என்கிட்ட இருக்க மொத்தத்தையும் கொடுத்து இந்த மான ஸ்டோருக்கு பவரை ஏற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது செகண்ட் லெவல் மான ஸ்டோனாக மாறும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் ஹீரோ பார்த்து, நீங்கள் கொடுத்த மான ஸ்டோனுக்கான காசு இந்தா இருக்குது, இதை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஹீரோ நினைக்கிறான், இங்கே தான் கொஞ்சம் காசு கூட கொடுப்பாங்க, வெளியிலலாம் போனால் நம்மளை ஏமாற்றி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த காசை வாங்குறதுக்கு முன்னாடி, ஆமாம் இங்கே எதுவும் பொருள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறான். ஆ என்ன மாதிரி பொருள் வேணும், எனக்கு வெப்பனு ஆர்மரு இது மட்டும் பொருள்லாம் வேணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆ இருக்கு இருக்கு என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிட்டுருக்கு. ஹீரோ போய் பார்க்குறான், என்ன அது இவ்வளவு இங்கே இருக்கா, இவ்வளவு இருக்குதா, இது எல்லாமே நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேனே, எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, எல்லாத்தையும் வாங்க போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் எல்லாத்தையும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆ கண்டிப்பாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இது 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 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சந்தோஷத்தில் மூக்குலேருந்து புகலாம் போகுது. நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நிறையா வெப்பனு ஆர்மர் அது இதுன்னு நிறையா அள்ளி அடித்து தூக்கிட்டு போயிட்டுருக்கான் ஹீரோ சந்தோஷமாக. ஹீரோவும் சந்தோஷமாக போயிட்டுருக்கான். என்கிட்ட இப்போ வெப்பன் இருக்குதே வெப்பன் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான். அப்போ ஹீரோ சொல்லிட்டு போயிட்டுருக்கும் போதே ஒரு நிமிஷம் நில்லுங்க, எஸ்கியூஸ் மீ அப்படின்னு கேட்குது. என்னது எஸ்கியூஸ் மீயா, யாரா கூப்பிட்றது அப்படின்னு ஹீரோ திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு தான் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஹீரோ கிட்ட எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஒரு ஹண்டர் தானே, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவமாக ஹீரோட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஹீரோ சொல்கிறான், ஏம்மா நான்லாம் அதெல்லாம் கிடையாது பண்ணி வேறு யாராச்சும் போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்கிட்ட இந்த காசு தான் இருக்குது, நான் மெர்ச்சன்ட் குரூப்பில் இருக்கேன், அந்த அயன் பிஸ்டில் இருக்காங்கல்ல அவங்க தான் என்னை வந்து ஏமாத்துறாங்க, அதனால் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஹீரோட மூஞ்சி பணத்தை பார்த்தோன்னா அப்படியே மாறிடுது. என்னது காசா? ஆமாம், என் வீடு போகிற வரையும் என்ன நீங்கள் கூட வருவீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து கேட்கும் போது ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். என்னது சும்மா அந்த பொண்ணை எஸ்கார்ட் பண்ணி போனால் அஞ்சு லட்சம் காசு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நான் கண்டிப்பாக உன்னை பத்திரமா கூப்பிட்டு போகிறேன், இந்த எஸ்கார்ட் மிஷன் ஆரம்பிச்சிருச்சு, சரி வா போகலாம், நம்மளோட டெஸ்டினி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். அந்த பொண்ணும் இந்த பக்கம் தான் இந்த பக்கம் தான், ஒரு வழியாக வந்துட்டோம், நம்ம இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவையும் ஒரு வழியில் அழைச்சிட்டு போயிட்டுருக்கு. ஹலோ மேடம், உங்களோட இடம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது, ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் ஒரு வழியாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் டக்குன்னு போய் அங்கிட்டு திரும்பி பார்க்குறான். என்னாச்சு அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு அப்படியே இருட்டுக்குள்ளே ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு. என்ன முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அந்த பொண்ணு கண்ணை திறந்து பார்க்குது. அந்த பொண்ணோட கண்ணு ஜொலி ஜொலிக்குது. இது ஒரு ஸ்கில்லு, இந்த ஸ்கில்லு வந்து நைட் விஷன், நைட்டில் நல்லா பார்க்க முடியும் இந்த ஸ்கில் இருந்தால் அப்படின்னு நோட்டீஸில் போட்டிருக்கு. அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து கண்ணை பயன் பண்ணிகிட்டு இருக்கு. யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு எதுக்கு என்ன பார்த்து பயன் பண்ணிகிட்டு இருக்கு கண்ணை அப்படின்னு ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இதில் ஒரு ட்ராப்பா, நம்ம ஒரு ட்ராப்பில் வந்து மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும் போதே பின்னாடி யாரோ வர மாட்டேன் தெரியுது. என்னப்பா தம்பி ஒரு வழியாக நீ வந்துட்ட போல என்னோட ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு மானும் வந்து நிற்கிறான். பார்த்தா நிறைய பேர் வந்துடுறாங்க. நீங்கள் நீங்களாம் இங்கே என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணு கண்ணை நீட்டி வச்சிருக்கு. டேய் நீ மாட்டிக்கிட்டடா, நீ ஏமாத்தினில்ல அதனால தான்டா மாட்டிக்கிட்ட அப்படின்னு மான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ தடப்புடன்னு ஓட ஆரம்பிக்கிறான். ஹீரோ பயங்கரமாக இங்கே ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அவன் ஹீரோ பார்த்து சொல்கிறான், அடச்சி பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஓடுறான் பைத்தியக்கார பையன், அவனை சுட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறான். அந்த பொண்ணும் ஃபயர் பண்ணுது. கரெக்டாக ஹீரோட முதுகுலேயே பீத்து அந்த புல்லட்டு விழுந்துருது. அந்த புல்லட்டு விழுந்தோடனே ஹீரோ அப்படியே சுருண்டு கீழே விழுவுறான். எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடச்சே இந்த பைத்தியக்காரன் செத்து பீத்தானா ஒரு வழியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஹீரோ பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாடி பையன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான், அடச்சே அவனை உயிரோட பிடிச்சிருந்துருக்கலாம், அவனை உயிரோட பிடிச்சிருந்தா ஒரு மந்திரவாதிட்ட கொடுத்து அவனோட உடம்பை டெஸ்ட் பண்ண வச்சிருக்கலாம், நம்மளுக்கு நிறைய காசு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு சொல்லுது, இது நல்லது தான், அவனோட உடம்புல தான் சுட்டான், அவன் தான் செத்து பீத்தானே, இப்போ நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ மானு சொல்கிறான், சடச்சி இவன் நான் உயிரோடு பிடிச்சிருந்தா நம்மளுக்கு நல்லா காசு பார்த்துருக்கலாம், சரி விடுங்க, அவன் வச்சிருக்க பேக்கு அவன் மிச்ச பொருள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இறந்து கிடக்கிற இடத்துல போய் பார்க்குறான். பார்த்தா அங்கே வெறும் ரத்தம் ஒண்ணி தான் இருக்குது, ஹீரோ ஆளை காணோம். டேய் எங்கடா இங்கே கிடந்தவன் ஆளை காணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு ஏதோ தெரியுது. எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. எடே படியை காண்டா படியை காண்டா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கண்ணாடி உடையுது. கண்ணாடி உடஞ்சி ஒருத்தனோட கழுத்தில் ஏதோ அடி விழுது. என்ன நடக்குன்னு சுதாகரத்துக்குள்ளேயே அவனுக்கு அடி விழுந்து அங்கிட்டு போயிடுறான், விழுந்துடுறான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மானபைய சொல்கிறான், அடே அவன் இன்னும் உயிரோட தாண்டா இருக்கான், எல்லாம் பார்த்துருங்கடா அப்படின்னு சொல்லும் போதே ஹீரோ கண்ணை திறக்கிறான். ஹீரோவும் அந்த ஸ்கில்லை ஆக்டிவேஷன் பண்ணிட்டான். அந்த நைட்டில் பார்க்குறது இப்போ வாங்கடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஆக்டிவேஷன் பண்ணிட்டு தயாராக இருக்கான் ஹீரோ. ஹீரோ முன்னாடியே சேஃப்டி ஜாக்கெட்டை வாங்கி போட்டதுனால அந்த புல்லட்டை சுட்டுறது ஹீரோவோட ஜாக்கெட்டில் வந்துச்சு. அதனால ஹீரோ தப்பிச்சிட்டான். ஹீரோ தப்பிச்சு அந்த ஸ்கில்லை பயன்படுத்தி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் ஆகி எல்லாருக்கும் பின்னாடி போயிட்டான். ஹீரோ இப்போ அவனுக்கு பக்கத்தில் வந்துட்டு, தம்பி உன்னை பார்த்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து விட்றான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. ஏன்னா நான் விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால பாட்டு போட்டுவிட்டு எடிட் பண்ண உள்ளங்கிறாங்க. நான் ரூம்குள்ளே உட்காந்து எடிட் பண்ணுறேன், ரொம்ப எக்கோ அடிக்குது. அதனால தான் வீடியோ ரொம்ப சின்னதாக இருக்குது, கோச்சிக்காதீங்க.